ஒரே இனத்தை சேர்ந்த அறுபது லட்சம் மக்கள் வெறும் நாலு வருஷத்துல ஒரு சர்வாதிகாரியின் வெறுப்பால கொல்லப்படுறாங்க. உலக வரலாற்றிலேயே இது மாதிரியான ஒரு படுகொலை எங்கேயுமே நடந்ததில்லை. இந்த சர்வாதிகாரியோட ஆட்சியில் மட்டும்தான் நடந்திருக்கு. அந்த சர்வாதிகாரி வேற யாரும் இல்ல, ஜெர்மனி ஆண்ட ஹிட்லர். ஹிட்லர் வெறுத்த அந்த மக்கள் தன் சொந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு ஜெர்மனியில் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த யூத இன மக்கள். ஹிட்லர் ஏன் அறுபது லட்சம் யூதர்களை கொன்னார்? அது மட்டும் இல்லாம உலக மக்கள் யூதர்களை வெறுக்க காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு இனத்தில் உள்ள சிலர் செய்த தவறால் அந்த ஒட்டுமொத்த இனமே சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தவரால் வெறுக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்டிருந்தது அப்படின்னா நம்ப முடியுதா? அவர்கள் வேற யாரும் இல்ல, இஸ்ரேல் அப்படிங்கிற நாட்டை உருவாக்கிய யூதர்கள். யூதர்களை உலக மக்கள் வெறுக்க நிறைய காரணங்கள் இருந்தாலும் அதிலும் மிக முக்கியமான காரணம் ஜீசஸ். இயேசுவும் இந்த உலகத்துல ஒரு யூதராக தான் அவதரித்தார். ஆனா காலப்போக்கில் இவரோட போதனைகள் யூத மதத்துக்கு எதிராக இருக்கிறதா யூத மத போதகர்கள் வந்து நினைத்தாங்க. ஜீசஸ் தன்னை ஒரு கடவுளாக காட்டிக்கொள்ள முயல்கிறார் அப்படின்னு தவறாக புரிந்து கொண்ட இந்த மத போதகர்கள் ரோமானிய அரசிடம் சென்று ஜீசஸை பற்றி தவறான கருத்துக்களை பரப்புறாங்க. இதனாலதான் ரோமானிய அரசு இயேசுவை சிறைப்பிடித்து சிலுவையிலும் அறைஞ்சிடுறாங்க. ஆனா பெரும்பாலான யூதர்கள் இயேசுவிற்கு சீடராகி அவரோட வழியை பின்பற்றவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த மத போதகர்கள் பொறாமையினால் செஞ்ச இந்த தவறு ஒட்டுமொத்த யூத குலத்திற்கும் எதிராக திரும்பியது. இதையடுத்து தங்கள் சொந்த நாட்டிலிருந்தே துரத்தப்பட்ட யூதர்கள் உலகமெங்கும் சென்று அடிமைகளாகவும் அகதிகளாகவும் வாழ ஆரம்பித்தனர். இதே மாதிரிதான் ஜெர்மனிலும் யூதர்கள் மீதான வெறுப்பு அன்றைய காலகட்டத்தில் மக்களிடையே பரப்பப்பட்டிருந்தது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள் யூத நம்பிக்கையை உலகத்திலிருந்து நீக்க வேண்டிய ஒன்றாகவே கருதினர். இதே போலதான் ஜெர்மனியில் பிறந்த ஹிட்லருக்கும் சுற்றுச்சூழல் மூலமாக யூதர்கள் பற்றிய தவறான கருத்து அடிமனதில் ஆழமாக பதிந்தது. ஹிட்லர் பாத்தீங்கன்னா தன்னோட சிறு வயதிலேயே ஓவியம் வரைவதில் ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காரு. இப்படியே அவரோட இளம் வயதுல வியன்னா அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆர்ட் அகாடமில சேர்றதுக்கு அப்ளை பண்றாரு. ஹிட்லரோட அப்ளிகேஷனை ஏற்றுக்கொண்ட அந்த அகாடமி ஏதாவது ஒரு ஓவியம் வரைந்து தருமாறு ஹிட்லரிடம் கேட்டாங்க. ஹிட்லரும் ஒரு அழகான ஓவியத்தை வந்து வரைந்து கொடுக்கிறார். இருந்தாலும் அந்த அகாடமி ஹிட்லரை வந்து செலக்ட் பண்ணல. ஆனா தன் கூட ஓவியம் வரைந்து கொடுத்த சில யூத மாணவர்கள் வந்து செலக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்பட்ட ஹிட்லர் மிகவும் கோபமடைகிறார். தன்னோட தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஹிட்லர் தன்னோட தோல்விக்கு யூதர்கள் தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அந்த அகாடமியில பணிபுரியும் சில யூத இனத்தவர்கள் தான் யூத இன மாணவர்களையே செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தவறாக புரிந்து கொள்கிறார் ஹிட்லர். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரீட் பண்ணக்கூடிய புக்ஸ், நியூஸ் பேப்பர் எல்லாமே யூதர்களை வந்து தவறாகவே சித்தரித்தது. இந்த நிலையில தன்னோட இருபத்தைந்தாம் வயதில் ஜெர்மனியோட ஆர்மியில சோல்ஜரா ஜாயின் ஆறாரு ஹிட்லர். ஹிட்லர் ஆர்மியில ஜாயின் பண்ண கொஞ்ச நாட்கள்லயே வேர்ல்டு வார் ஒன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வேர்ல்டு வார் ஒன்னு நீடிக்குது. ஸ்டார்டிங்ல ஜெர்மனியோட கை வந்து ஓங்கி இருந்தாலும் கடைசியில ஜெர்மனி பிரிட்டன் கிட்ட வந்து தோற்று போயிடுது. ஆனா இதற்கும் சில பிரிவினைவாதிகள் யூத இன மக்கள் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. அதாவது யூதர்கள் தங்களுக்கு எதிராக பிரிட்டனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதனாலதான் ஜெர்மனி தோற்று போனது அப்படின்னு பரப்பி விடுறாங்க.
ஆனா இந்த தவறான ரூமரை ஹிட்லர் முழுமையாக நம்ப ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம தனக்குன்னு ஒரு பவர் இருந்தா இவங்கள பழி வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்குள்ள உருவாகுது. இதனாலே அவர் அப்போது ஜெர்மனில இருந்த வெறும் சிறிய கட்சியான ஜெர்மன் தொழிலாளர் கட்சியில சேர்றாரு. கட்சியில சேர்ந்த உடனே தன்னோட சத்தமான பேச்சு திறமையால மக்களோட கவனத்தை ஈர்க்கிறாரு ஹிட்லர். அப்படி அவர் மேடைகள்ல பேசும்போது யூத மக்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் ஜெர்மன் மக்களால ஏற்றுக்கொள்ளப்படுவதை கவனிக்கிறாரு ஹிட்லர். இதனாலேயே தன்னோட அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக யூத மத விரோத கொள்கைகளை கையில் எடுக்கிறாரு ஹிட்லர். இப்படியே யூதர்களுக்கு எதிராக பேசி ஜெர்மனியர்களோட நம்பிக்கையை பெற்ற ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஜெர்மனியோட பிரைம் மினிஸ்டர் ஆறாரு. அதிகாரத்தை கைப்பற்றின உடனேயே ஜெர்மனி இருக்கக்கூடிய யூதர்களை அழிக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாரு ஹிட்லர். அதன்படியே ஜெர்மன் மக்கள் கிட்ட யூதர்கள் பற்றிய தவறான கருத்துக்களை மேலும் மேலும் திணிக்க ஆரம்பிச்சாரு ஹிட்லர். மேலும் ஜெர்மனில என்ன ஒரு ப்ராப்ளம் நடந்தாலும் அதுக்கு யூதர்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ப வச்சாரு. அதுக்கப்புறம் யூதர்கள் அரசுக்கு எதிராக பேசக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. அப்படி எதிர்த்து பேசுறவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு யூதர் ஒரு டீச்சராவோ டாக்டராவோ லாயராகவோ ஜெர்மன்ல இருக்க முடியாது அப்படிங்கிற சட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. இதை எதிர்த்து கேள்வி கேட்டவங்க முதலில் சிறையில அடிக்கப்பட்டாங்க, அதுக்கப்புறம் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துல யூதர்கள் ஜெர்மனியோட சிட்டிசன்ஸ் இல்ல அப்படிங்கிற சட்டத்தை வந்து கொண்டு வராரு. அதுக்கப்புறம் ஒரு ஜீவ் வந்து ஜெர்மனியில யாரையும் மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தையும் வந்து கொண்டு வராரு. இப்படியே கடுமையான சட்டங்கள் மூலமா யூத மக்கள் வந்து துரத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வேர்ல்டு வார் டூ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த போர்ல ஜெர்மனோட கையே ஓங்கி இருந்துச்சு. ஹிட்லர் வந்து ஐரோப்பாவோட மெனி பிளேசஸ் வந்து கேப்சர் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஹிட்லரோட பவர் வந்து அதிகமாகி கொண்டே இருந்தது. அதே போல அவர் யூத மக்களிடையே கொண்ட வெறுப்பும் வந்து அதிகமாகி கொண்டே இருந்தது. நிறைய யூத மக்கள் வேற வழியின்றி ஜெர்மனியை விட்டு வெளியேறாங்க. இருந்தாலும் சில மக்கள் போக வழியின்றி ஜெர்மனியிலேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் ஹிட்லரோட படைகள் அனைத்து யூத மக்களின் வீடுகளிலும் சென்று அவர்களை வீட்டுக்கு வெளியே வருமாறு சொல்றாங்க. அவர்களிடமிருந்த அனைத்து உடைமைகளும் பறிக்கப்படுது. அதுக்கப்புறம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வேலியால் அமைக்கப்பட்டிருந்த கொட்டகைகள்ல தங்க வைக்கப்படுறாங்க. அங்கே அவர்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படல. ஒரு கொட்டகைகளையும் நிறைய யூதர்கள் வந்து வாழ வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. பசி பட்டினியால அங்கேயே நிறைய குழந்தைகளும் பெண்களும் வந்து இறந்துடுறாங்க. இப்படியே பல மாதங்கள் நரக வாழ்க்கையை வாழ்ந்த யூதர்கள்ல சிலர் தங்களுக்கு திரும்பவும் பழைய வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. இப்படி போராடினவங்க எல்லாமே வந்து ரீசெட்டில் முகாம் அப்படிங்கிற இன்னொரு பிளேஸுக்கு வந்து அனுப்பப்பட்டாங்க. அந்த ரீசெட்டில் முகாம்ல அனுப்பப்பட்டவங்களை வந்து கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கடுமையான வேலைகளை வந்து வாங்குறாங்க. இப்படியே பல்லாயிரக்கணக்கான யூதர்கள் தங்களோட உயிரை வந்து விட்டுடுறாங்க. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய யூதர்களையும் எப்படியாவது ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச ஹிட்லர் அவர்கள் தங்கியிருந்த சிறு சிறு வீடுகள்ல பாய்சனஸ் கேஸை வந்து அனுப்ப சொல்றாரு. இதன் மூலமா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து மூச்சு திணறி தங்களோட உயிரை வந்து இழந்துடுறாங்க. இப்படி யூதர்கள் கொத்து கொத்தாக மரணம் அடைச்சிட்டு இருக்கும் போது கூட ஜெர்மனியர்களுக்கு அது ஒரு பொருட்டாகவே தெரியல. ஏன்னா அந்த அளவு ஹிட்லர் அவர்களோட மனதுல யூதர்கள் பற்றிய தவறான கருத்தை வந்து விதைச்சிருந்தாரு. இப்படியே அறுபது லட்சம் யூதர்கள் ஒரு சர்வாதிகாரியால வெறும் நாலு வருஷங்கள்ல கொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் இந்த உலகத்திலேயே நடந்த மிக கொடூரமான இனப்படுகொலையா பார்க்கப்படுது. ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு இனம் மட்டுமே எப்படி காரணமாக இருக்க முடியும்? முழுமையாக எல்லாவற்றிற்கும் ஒரு இனத்தையே குற்றம் சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருந்திருக்க முடியும்? இதை இதை மட்டும் அன்றைய ஜெர்மனியர்கள் உணர்ந்திருந்தார்கள் என்றால் இந்த அளவு இனப்படுகொலை நடக்காமல் ஒருவேளை தவிர்த்திருக்கலாம்.